சிவாய நம. கந்தனுக்கு முன்பிறந்த கணபதியை வணங்கி 1/5/2024 புதன்கிழமை குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி மதியம் 2:29க்கு தேவகுருன்னு சொல்லக்கூடிய குரு பகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு இந்த ஆண்டு பெயர்ச்சி அடைகிறாரு. கும்பராசிக்கு 3ஆம் இடத்துல இருந்த குரு 4ஆம் இடத்துக்கு போகிறார். நல்ல ஒரு பெருமூச்சு விடக்கூடிய வகையில் கும்பராசிக்கு இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். ஏன்னா கடந்த 2.5 வருடமாக சனியினுடைய பிடியில் செரசு சனி, 7.5 வருட சனியில் செரசு சனியில் இவங்க இருந்து இப்போ தான் ஜென்ம சனிக்கு வந்திருக்கு. அதோட 3ல் குரு முடக்குருன்னு சொல்கிறோம். அதை 3ஆம் இடத்துல குரு இவருக்கு 4ஆம் இடத்துக்கு வரார். தைரியத்தை குறைச்சிது, வீரியத்தை குறைச்சிது, பதட்டத்தை கொடுத்துச்சு. குடும்பத்தில் எதிரி, கடன், வழக்கு, வியாதி, தப்பே செய்யாமல் தண்டனை இருக்கணுங்கிறது மாதிரி இருந்துச்சு. இது எல்லாமே இந்த ஜாதகப்படி மாறுது. இந்த கும்பராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடத்துக்கு சென்று இந்த சனியினுடைய பாதிப்பும் விலகி குடும்பத்தில் நல்ல காரியங்கள், நல்ல செலவுகள் எல்லாமே இந்த ஆண்டு உங்களுக்கு கைகூடும். வேறு மாதிரி ஜாதகத்தில் எதையும் நிதானமாக செயல்படணும். அதிக முதலீடு, வண்டி வாகன சேர்க்கை, புதுசாக பெரிய லெவலில் கூட்டு சம்பந்தமான தொழில் இந்த மாதிரி தவிர்க்கணும். இந்த ஜாதகருடைய நட்சத்திரத்துக்கு 8ஆம் இடத்தை குரு பார்க்குறாருங்க. குலஸ்தரம், மனைவி, குடும்பத்தில் நல்ல காரியம், அவங்களுக்கு பிணிப்பீட விலகி புத்திரஸ்தானத்தில் நல்ல உயர்வு கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. அடுத்தபடியாக தொழில் ஸ்தானமான ஜாதகத்தில் ஜீவனத்தை பார்க்குறாரு. இந்த 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால நீண்ட நாளாக இவங்களுக்கு தொழில் ரீதியாக ஒரு திருப்தியாக நிரந்தரமாக இல்லாமல் இருந்தது. பர்மனெண்ட் ஜாப் கிடைக்கும். அரசு சம்பந்தமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு தேர்வு எழுதி அதில் வெற்றி வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் தனிப்பட்ட முறையில் நடத்தி கொண்டு இருப்பவர்களுக்கு இந்த ஆண்டு நல்லபடியாக சுமூகமாக இவங்களுக்கு லாபகரமாக அமையக்கூடிய நேரம் இருக்குது. 10ஆம் அதிபதி தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிற பணியோகத்தில் இருந்தாங்கன்னா நல்லா அவங்களுக்கு பணி உயர்வு, சம்பள உயர்வு, நல்ல முன்னேற்றம். வெளிநாடு சம்பந்தமான பயணத்தில் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த ஆண்டு நல்லபடியான வகையில், ஏன்னா 4ஆம் இடத்துக்கும் செல்கிறாரு, அவர் 10ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. இந்த ஜாதகருடைய 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால வெளிநாடு சம்பந்தப்பட்ட கண்டிப்பாக நல்லபடியாக அவங்களுக்கு எஸ்பாஸ் கிடைக்கிறது. அங்கே நல்ல வேலை வாய்ப்பு முன்னேற்றம் வர்றது, அவங்களுக்கு உடனடியாக இப்போ டக்குன்னு விசா அடித்து அவங்க திடீர்னு புறப்படுற மாதிரி இந்த ஜாதகத்தில் அமையும். மே 10 தேதிக்கு மேலே ஜாதகப்படி நல்லபடியாக பயணம் மேற்கொள்வார்கள். அதேமாதிரி வெளிநாட்டு பிஸ்னஸ் எக்ஸ்போர்ட்னு சொல்லக்கூடிய ஏற்றுமதி தொழில் சம்பந்தமாக செஞ்சு கொண்டிருக்கிறவங்களுக்கு இனிமேல் பட்டு கொஞ்சம் நல்ல முன்னேற்றம், அவங்க வெளிநாடு சென்று அடிக்கடி வந்து போகிற வாய்ப்பு, குடும்பத்தில் வெளிநாட்டு சுற்றுலா, இந்த மாதிரிலாம் இந்த ஜாதக ரீதியான கும்பராசிக்காரர்களுக்கு அமையக்கூடிய யோகம் கண்டிப்பாக உண்டு. அதே போல் இங்கேயே வெளிப்பயணங்கள், ட்ராவலிங்னு சொல்லக்கூடிய நல்ல வேறு செய்தி, நல்ல ஒரு லாபகரமானதுக்காக அலையக்கூடிய நேரம் உண்டு. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் கைகூடக்கூடிய நேரம் இருக்குது. இந்த ஜாதகப்படி பொதுவாக ராசிக்காரர்களுக்கு கும்ப ராசின்னு சொல்லக்கூடிய ராசி சதய நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் 2 பாதம், பூரட்டாதி 3. அப்போ ஒரு ராசிக்கு 3 நட்சத்திரமாக வருவதனால பொது பலன் தானே ஒழிய இது முழு பலன் கிடையாது. இது ஒரு 20-30% தான். மீதி 70% உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் பிறந்த நேரம் தேதியை வைத்து அதில் இப்போ என்ன திசா நடப்பு, இப்போ என்ன புத்தி அந்தரம் நடந்துக்கிட்டு இருக்குது, அதுதான் 100% பேசும். அதனால் பயப்பட வேண்டாம். பாதிப்புகள்லாம் ஒன்றும் பண்ணாது, நல்லதே கொடுக்கும். உங்களுக்கு கண்டிப்பாக திருநள்ளாறு வழிபாடு, இது ஒரு 40 வயசுக்குள்ளவர்கள், அதுக்கு மேலே உள்ளவங்க பொங்கு சனின்னு சொல்லக்கூடிய தஞ்சாவூர் தாண்டி அது திருத்துறைப்பூண்டிக்கு இடையில திருக்கொள்ளிக்காடு பஞ்சினும் மெல்லடையால் மிருதுபாத நாயகி உடனுரை அக்னீஸ்வரர்னு சொல்லக்கூடிய அந்த காலபைரவர் அமர்ந்திருக்கிற அந்த ஆலயத்துக்கு சென்று 40 வயசுக்கு உள்ளவங்க வணங்கி வரலாம். 60 வயசுக்கு மேலே உள்ளவர்கள் நேரம் கிடைச்சா குச்சனூர் தேனி மாவட்டத்தில் இருக்கிற சனீஸ்வர பகவான் வணங்கலாம். அதேமாரி திருநாரையூர் குடும்ப சனி பகவான் கும்பகோணத்துக்கிட்ட இருக்கிற குடும்ப சனி பகவானுக்கு அந்த சனீஸ்வரனை வணங்கி வரும்போது நல்லது. குரு பகவானையும் ஆலங்குடி சென்று ஒரு தடவை ஏலவார் குழலியம்பாள் உடனுறை நாயகி ஆபசகா ஈஸ்வரர் அதில் தனி சன்னதி குரு பகவானை வணங்கலாம். இல்லைன்னா அருகில் இருக்கிற சிவாலயத்தை வணங்கும்போது வெற்றி உண்டு. ஆனால் நல்ல கும்பத்துக்கு சிறப்பான ஆண்டு, நல்ல ஆண்டு, எல்லாமே இந்த ஆண்டு கைகூடி வரும். சுபம்.